ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ஒரு குட்டி கதையை பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா சுப்பன் அப்படின்ட்டு ஒரு கூலி தொழிலாளி இருக்காப்புல. அவருக்கு வந்துட்டு தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கடவுளை நோக்கி தியானம் இருக்கார். கடவுளும் அவர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் பக்தனே அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அவர் உடனே சுப்பனும் எனக்கு வந்துட்டு வாழ்க்கையினுடைய மதிப்பு தெரியல, எனக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து விளக்கி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஸோ கடவுளும் அவருக்கு வந்து ஒரு சிவப்பு நிற கல்லை கொடுத்துட்டு, இந்த கல்லனுடைய மதிப்பை நீ தெரிஞ்சுட்டு வா, ஆனால் வந்து இது எக்காரணத்தை கொண்டு நீ விற்கக்கூடாது, நீ இதை மதிப்பு தெரிஞ்சுட்டு வந்தாலே உனக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரிஞ்சிடும், அப்படி புரியலைன்னா நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் வந்துட்டு சுப்பன் வந்துட்டு அந்த கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு பழ வியாபாரியாக சந்திக்கிறாரு. அவர் ஆரஞ்சு பழ வியாபாரி இந்த கல்லுக்கு இணையாக வந்துட்டு நான் ஒரு கூட நிறைய ஆரஞ்சு பழத்தை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு வியாபாரியை போய் பார்க்குறாரு. உருளைக்கிழங்கு வியாபாரி என்ன பண்ணுறாரு, இந்த கல்லுக்கு இணையாக வந்துட்டு நான் ஒரு மூடை நிறைய உருளைக்கிழங்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவர் இதையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நகைக்கடை அதிபரை போய் பார்க்குறாரு. அவர் வந்துட்டு இதனுடைய மதிப்பு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த கல்லுக்கு இணையாக வந்துட்டு நான் ஒரு 50,000 பொற்காசு உனக்கு தரேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே இவரை வேணாம் அப்படின்னு சொல்லி கிளம்பவே, சரி கோச்சிக்காதீங்க, இந்த கல்லுக்கு இணையாக நான் 1,00,000 பொற்காசு தரேன், இதை கொஞ்சம் கொடுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவர் அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இந்த கல்லெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவரை போய் சந்திக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு இந்த கல்லை வந்துட்டு பல முறை வந்து பரிசோதித்து பார்க்குறார். பரிசோதித்து பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த கல் வந்து உலகத்திலே ஈடு இணை இல்லாத கல், இது வந்து அற்புதமான மாணிக்க கல், இது கிடைத்தற்கு அரியது, இதற்கு இணையாக வந்துட்டு இந்த உலகத்தையே விற்று கொடுத்தா கூட இதற்கு வந்து சரிசமமாகாது, அப்படிப்பட்ட மாணிக்க கல், அப்படி அதை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எங்கே கிடைச்சது என்ன ஏதாவது அதை பற்றி கேட்குறாரு. ஸோ இவர் வந்துட்டு அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் வந்துட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் சுப்பன் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிறாப்புல கொஞ்சம். ஸோ கடவுளை பார்த்துட்டு, கடவுளை எனக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, என்னுடைய மதிப்பை பற்றி தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதை கடவுளை தான் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த கல்லினுடைய மதிப்பை பற்றி சொல்கிறாங்க, ஆனால் உண்மையான மதிப்பை தெரிஞ்சவர் வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி உன்னுடைய மதிப்பு வந்து பல பேர் வந்துட்டு குறைச்சி மதிப்பிடுவாங்க, ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு உன்னோட மதிப்பு தெரியலை. ஸோ உன்னோட மதிப்பு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை தேடி வருவாப்புல. ஸோ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனமாக இருக்குங்க, அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. சுப்பனும் அதுக்கப்புறம் வாழ்க்கையின் அர்த்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாருங்க. நண்பர்களே, இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்திறமைகள் இருக்கும். ஸோ கடவுள் வந்து அதனால தான் நம்ம படைச்சிருக்காரு. ஸோ உங்களுக்கு நிகர் வந்து நீங்கள் தாங்க, உங்களுக்கு நிகராக வந்து யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம கையிலே இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 5-10 விரலுமே ஒன்று போல் இருக்காதுங்க, ஒவ்வொரு ஒன்று ஒன்றும் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாம் சேர்ந்துனா தான் நம்ம கைக்கு போக முடியும், எந்த வேலையும் பார்க்க முடியும். ஸோ இதுதாங்க இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம உடம்புலேயே இருக்குது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து யாரையும் வந்து நம்ம எப்பயுமே வந்து குறைச்சி மதிப்பிட வேணாம். ஸோ ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஸ்டைலு, தனித்தனி கிரியேட்டிவிட்டி, தனித்தனி திறமைகள் இருக்கும். அதை வந்து நமக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே அவங்கள பற்றி நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து யாரும் மதிக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஸோ உங்களுடைய மதிப்பை தெரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை தேடி வருவாருங்க. அவரை நீங்கள் கைவிட்டுறாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.